தென்னாட்டு பஞ்சஸ்தலத்தில் தேவதானம் ஆகாசலம், சங்கரன் கோவில் நிலம், தாருகாவரம் நீர், கரிபலவந்தன் நெருப்பு, தென்மலை காற்று, தேவதானம் ஆகாயம். சாமி பேர் நச்சாடை தவிர்த்தெழு ஈஸ்வரன் பேர். சாமி சுயம்பு பாண்டிய மன்னன் பராக்கிரம பாண்டியன், சோழ மன்னன் விக்கிரம சோழன். விக்கிரம சோழன் பாண்டிய மன்னனை பல தடவை போர் கொடுக்குறான். போரில் வெல்ல முடியல. சூழ்ச்சியெல்லாம் வெல்லணும்னு சொல்லி விலை உயர்ந்த பட்டு கொடிய விஷத்தன்மை வாய்ந்த மூலிகையை கொண்டு தயார் பண்ணான். இப்போ தானே கெமிக்கல், அப்பெல்லாம் மூலிகை தானே. அந்த பட்டை போர்த்திண்டா சாம்பல் ஆகிடும். அப்படி ஒரு பட்டை தயார் பண்ணி, அப்பா நம்மளுக்குள்ள சண்டையெல்லாம் போட்டுக்க வேண்டாம், நான் உனக்கு ப்ரெசன்டேஷன் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்ட்டு சூசகமாக சேவகன் மூலமாக கொடுத்து கொடுத்து அனுப்புகிறான். அப்போ அந்த சுவாமியானவர் பாண்டிய மன்னன் கனவு தோன்ற இந்த மாதிரி கொண்டு வரேன்டா, நீ கையால் எடுத்துடாத, வாழைத்தண்டால் எடுத்து என் மேலே போட்டுருந்துருது. அதனால் சுவா பாண்டிய மன்னனுக்கு வர இந்த நச்சு ஆடை தவிர்த்தனால சுவாமி பேர் நச்சாடை தவிர்த்தருள் ஈஸ்வரன் பேர். அம்பாள் பேர் தவம் பெற்ற நாய். மேற்கு தொடர்ச்சி மலையில் அம்மன் தவம் இருக்கிற மாதிரி தவ பொருள் கோவில். அகஸ்தியர் போய் பார்வதிட்ட வேண்டியிருக்கார், அம்மா உலக மக்கள் விஷயமா இருக்கணுமா, நீ தான் பரமேஸ்வரன்ட்ட சொல்லணும்னு சொல்லி. அகஸ்தியர் வேண்டுகோள் கிணங்கி பார்வதி தேவி ஊசியின் மேலே மேற்கு தொடர்ச்சி மலையில் தவம் இருந்தால் புராணத்தில் வரலாறு உண்டு. தவ கோலத்தில் ஒரு கோவில் இருக்குது. அதனால் அம்பாள் பேர் தவம் பெற்ற நாய். பாண்டிய மன்னனை விக்ரம சோழன் போர்லேயும் வெல்ல முடியலை, சூழ்ச்சியிலையும் வெல்ல முடியலை. பிரகாரத்தில் வெளிப்பிரகாரத்தில் சின்ன குன்று மேலே சிவபெருமான் ஏகாந்தமாக இருக்கார், அம்பாள் கிடையாது. அவருக்கு பேர் திருமலை கொழுந்தீஸ்வரன் பேர். எழுநூறு வருஷத்துக்கு முந்தைய அவர் பசு மாடும் பூஜை பண்ணியிருக்கு, சிருங்கமானும் பூஜை பண்ணியிருக்கு. வாயினால் மலரை கொண்டு போட்டு ஒரு நாள் ரெண்டுமே ஒன்று சேர்ந்துடுறது. சண்டை போடும்போது சண்டை போடுறது, சந்திக்கும் போது சண்டை போடுறது, பூஜை ஒன்று. அப்போ மாட்டினுடைய கால் குழம்பு சிவபெருமான் தலையில் பட்டுருது. சிவபெருமான் தலையை பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருக்கும் மாட்டு கால் குழம்பு. பாண்டிய மன்னர் பூரா படைப்பட்ட ஆட்களோடு இந்த மனத்தில் தங்கிட்டு இருக்கிறான். ராஜபாளையம் இருந்து சங்கரன்கோவில் போகிற வழியில் சோழபுரம்னு ஒரு ஸ்டாப். சோழ மன்னர்கள் பூரா அங்கே தங்கிட்டு பழையபடி இவனை அழிச்சிடம்ட்டு படைப்பட்ட ஆட்களோட விக்ரம சோழன் இங்கே வர்றான். வரும்போது திருமலை குழந்தை என்ன செய்கிறார்? விக்ரம சோழனுடைய கண் ரெண்டையும் கெடுத்துறார். படவானி திருந்தவே மாட்டியாடான்னு சொல்லி அவன் கண் ரெண்டையும் கெடுத்துறான். அவனுக்கு கண் ரெண்டும் தெரியாமல் போயிடும். தன் தவற உணர்றான். பகவானே எனக்கு கண்ணு வேணும்ட்டு தவம் இருக்கிறான். ஒரு கண்ணு மட்டும் கொடுக்குறான். ஒரு கண்ணை கொடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி பழனி தவம் இருக்கிறான். இன்னொரு கண் வேணும்னா பக்கத்தில் சேத்தூர், சேத்தூரில் சிவாலயம் கட்டி சுவாமிக்கு திருக்கண்ணீஸ்வரர் பேர் வச்சு நீ கும்பாபிஷேகம் பண்ணு, உனக்கு ரெண்டாவது கண் கிடைக்கும் சொல்லி அதற்கப்புறம் கும்பாபிஷேகம் பண்ணி ரெண்டாவது கண் கிடச்சதான் வரலாறு. இந்த கோவிலில் வேண்டிய எல்லாத்தையும் சுவாமி கொடுப்பார். நீங்கள் என்ன வேண்டி இருந்தாலும் கொடுப்பார். முக்கியம் வந்து இந்த சுவாமி வந்து சைல்டு ஸ்பெஷலிஸ்ட். குழந்தை குழந்தை இல்லை, எல்லா கிறிஸ்டியன் முஸ்லீம் எல்லாரும் பல ஆயிரக்கணக்கே வர்றான். வந்து இந்த கோவிலில் உண்டியில் பணம் போடணும். பணத்தை போட்டுட்டு நாகலிங்க பூன்னு இருக்குது. நாகலிங்க பூவை பறித்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அபிஷேக பாலில் நாகலிங்க பூவில் மூணில் மூணு பூவில் ஒரு பூவையும் வில்வத்தையும் அரைச்சி கலக்கி அந்த லேடி இங்கே குடிச்சிடணும். பாக்கி ரெண்டு ஆற்று கொண்டு போயிடணும். ரெண்டாவது நாளும் மூணாவது நாளும் அங்கே சாப்பிடணும். அடுத்த வருஷம் குழந்தையோட வந்துடுவான். இருபது வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடச்சிருக்கு.
டாக்டர் அம்பர்லா ஆஸ்பத்திரி லேடி டாக்டர் வந்து இங்கே சாப்பிட்டு ராஜபாளையம் அவளுக்கு அவளுக்கு குழந்தை பையன் கிடச்சி. அதனால் குழந்தை இல்லைங்கிறது எல்லாருமே இங்கே வந்து சாப்பிட்டு குழந்தைய வாங்கிட்டு உயிரெல்லாம் சாமிகிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.